Namakkal அருகே தனியார் கல்லூரி விடுதியில் மாணவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தருமபுரி மாவட்டம் தண்டுகாரம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் மாதையன். இவரது மகன் சுரேந்தர் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் செயல்பட்டு வரும் பிரபல தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்துள்ளார். இந்த நிலையில் மாணவர் விடுதி கழிவறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அங்கு சென்ற போலீசார் உடலை பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மாணவரின் குடும்பத்திற்கும் தகவல் கூறப்பட்டது. இதனை அறிந்து வந்த போது உடலை பார்க்க விடாமல் கல்லூரி நிர்வாகம் அலைக்கழித்ததாகவும் மகனின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாகவும் பெற்றோர் கண்ணீர் மல்க குற்றம் சாட்டியுள்ளனர்.
பின்கேட்டில் கூப்பிட்டு போகிறாங்க. பின்கேட்டில் கூட்டின்னு போயிட்டு அவன் ஆர்ட்ஸில் இருக்கிறதால கண்ணி விட்டு உள்ளே பாத்ரூம் கூட்டின்னு போயிட்டு தூக்காடு போட்டுக்கணும். அங்கெல்லாம் பாடி இல்லை, பாடி எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒளி வச்சுட்டாங்க. அங்கே போயிட்டு தூக்காடை போட்டோன்னா மேலே எனக்கே எட்டலை, அதில் எப்படின்னா தூக்காடு போட்டுருவாங்க. கயிறு வந்து முன்னா கயிறு பின்பக்கம் தான் கட்டினுவாங்க, முன்பக்கம் கட்டிங்க அவன் தூக்காடு போட்டுனுவானா?
இல்லை, ஹாஸ்பிட்டலில்
சந்தேகம் பண்ணால் இது கொலை பண்ண தான்.
எனக்கு தெரிஞ்சு என்னதுன்னா, பின்னாடி வந்து நாட்டு வந்து மேலே செவுத்துக்கு மேலே கட்டியிருக்கேன்னு சொன்னாங்க. அந்த நாட்டு வந்து உள் பக்கமாக வந்து அவன் வந்து உள் பக்கமாக வந்து நாட் போட்டிருக்கான்னு சொல்கிறாங்களே, நாட்டு வந்து வெளியே தானே இருக்கும், உள் பக்கமாக இருக்கணும்ல. அவன் வந்து வெளி பக்கமாக நாட் போட்ட மாதிரி இருக்குது. அது வந்து இது இருக்குது. அப்புறமா வந்து இது கழுத்தில் இருக்க நாட்டும் வந்து பின்னாடி பக்கம் இருக்கணும். அது என்னடான்னா முன்னாடி இருக்குது சார், முன்னாடி இருக்குது, முன்னாடி இருக்கணும் மாதிரி இருக்குது. அதனால் சந்தேகமாக இருக்குது, அவ்வளோ.